ஒரு கிணறும் காணோம். அப்போது சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நல்லதங்காள் கேட்டாள், தண்ணீர் தாகமப்பா, தண்ணீர் குடிக்கணும், பாழும் கிணறு இருந்தால் பார்த்து சொல்லுமப்பா என்று கேட்டாள். ஒரு சிறுவன் ஓடிச் சென்று ஆழமுள்ள பாழும் கிணற்றை காட்டினான். நல்லதங்காள் பிள்ளைகளோடு அங்கு போனாள். கணவன் கண்ணில் படுமாறு தாலியை கழற்றி கிணற்றுப்படியில் வைத்தாள். அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டும் சங்கை கிணற்று மேட்டில் வைத்தாள். அண்ணி கொடுத்த அழுகல் தேங்காயை ஓர் ஓரத்தில் வைத்தாள். ஒவ்வொரு பிள்ளையாக கிணற்றில் தூக்கி போட்டாள். ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவின் காலை கட்டிக்கொண்டன. காலை கட்டிய பிள்ளையை பிடித்து இழுத்து கிணற்றில் போட்டாள். இப்படி ஆறு பிள்ளைகளை போட்டுவிட்டாள். மூத்த பிள்ளை நல்ல தங்காளுக்கு பிடிபடாமல் ஓடினான். என்னை மட்டும் கொல்லாதே, என்னை பெற்ற மாதாவே என்று கெஞ்சினான். தப்பி பிழைத்து அம்மா நான் தகப்பன் பேர் சொல்லுவேன், ஓடி பிழைத்து அம்மா நான் உனது பெயர் சொல்லுவேன் என்று சொல்லி தப்பித்து ஓடினான். ஓடிய பிள்ளையை நல்லதங்காள் ஆட்டு இடையர்களை வைத்து பிடிக்கச் சொன்னாள்.